குறிப்பாக இந்த கல்வி சம்பந்தமான பல விடயங்கள் காணப்படுகின்றன. குறிப்பாக எங்களுடைய நாட்டிலே காணப்படுகின்ற பின் தள்ளப்பட்டிருக்கின்ற நிலைப்பாட்டினுடைய ஒரு பிரதான காரணமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த கல்வி என்ற ஒரு விடயம் சரியான முறையில் எல்லோருக்கும் சென்று அடைகின்றதா என்ற விடயத்தை நாங்கள் சிந்திக்க வேண்டியதாக இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற திருகோணமலை மாவட்டத்திலே காணப்படுகின்ற இந்த வலயம் சம்பந்தமான ஒரு பிரச்சினை, குறிப்பாக இன்று எங்களுடைய மாவட்டத்திலே ஐந்து வலயங்கள் காணப்படுகின்றன. கிண்ணியா வலயம், மூதூர் வலயம், திருகோணமலை வலயம், அதே போன்று திருகோணமலை வடக்கு வலயம், அதே போன்று கந்தளாய் வலயம். இன்று தம்பலகாம பிரதேசத்திலே எதிர்நோக்குகின்ற பிரச்சனை என்னவென்றால், இன்று தம்பலகாம பிரதேசத்திலே காணப்படுகின்ற பாடசாலைகள் இன்று இன ரீதியான பிரிவினை அடைந்திருக்கின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. கௌரவ சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, நாங்கள் எல்லோரும் பேசுகின்றோம், இன்று இனவாத மற்ற அல்லது ஒரு மதவாத மற்ற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்ற விடயங்கள் குறிப்பாக இந்த பார்லமன்றத்திலும் பல பலரால் பேசப்படுகின்ற ஒரு விடயம். இருந்த போதிலும் இன்று எங்களுடைய தம்பலகாம பிரதேசத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது தம்பலகாம பிரதேசத்திலே காணப்படுகின்ற சிங்கள பாடசாலைகள் எல்லாம் கந்தளாய் வலயத்துடனும், முஸ்லிம் பாடசாலைகள் எல்லாம் கிண்ணியா வலயத்துடனும், தமிழ் பாடசாலைகள் எல்லாம் திருகோணமலை வலயத்துடனும் இணைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகையால் அண்மையிலே பக்கத்து பக்கத்தில் இருக்கின்ற பாடசாலைகள் இவ்வாறான ஒரு இன ரீதியாக பிரிவினை அந்த கல்வி மட்டத்திலே பார்க்கின்ற பொழுது நாங்கள் எப்படி அங்கிருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு இந்த இனவாதமற்ற அல்லது மதவாதமற்ற செயற்பாடுகள் சம்பந்தமாக எப்படி பேசுவது என்ற ஒரு அச்சம் இன்று எங்கள் மத்தியிலே காணப்படுகின்றது. ஆகையால் தான் நாங்கள் சென்ற காலங்களிலே தம்பலகாமத்துக்கான ஒரு தனியான வலயத்தை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முயற்சியை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் முயற்சியை மேற்கொள்கின்ற பொழுது அதனுடைய தனி வலயமாக உருவாக்குவதற்கான பாடசாலைகள் அந்த இடத்திலே போதாத ஒரு நிலைப்பாடு காணப்பட்டது. அதே போன்றுதான் எங்களுடைய திருகோணமலை வலயத்திலும் காணப்படுகின்ற இந்த குச்சவெளி கோட்டத்திலே பல பிரச்சனைகள் காணப்படுகின்றது. சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, குச்சவெளி பிரதேசத்திலே காணப்படுகின்ற பல பாடசாலைகள் இன்று பல குறைபாடுகளுடன் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. நாங்கள் கட்டட விடயங்களை ஒரு பக்கம் வைத்தாலும் இன்று இந்த ஆசிரியர் பற்றாக்குறை என்பது மிகவும் மோசகரமான ஒரு நிலையிலே இந்த குச்சவெளி கோட்டம் காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் தான் திருகோணமலை மாவட்ட, அதாவது திருகோணமலை வலயத்திலே குச்சவெளிக்கான ஒரு தனியான ஒரு வலயம் அமைக்க வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய முயற்சியை நாங்கள் சென்ற காலங்களிலே முயற்சித்த பொழுது அங்கு நடைபெற்றிருக்கின்ற அந்த எல்லை நிர்ணய சம்பந்தமான விடயங்களை எல்லாம் கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அங்கிருக்கின்ற கல்வி அமைச்சினுடைய செயலாளர் அவர்களினால் ஒரு அதாவது ஒரு ப்ரொபோசல், ஒரு ரெக்கமெண்டேஷன் தரப்பட்டிருக்கின்றது. குச்சவெளிக்காக தனியான ஒரு வலயம் ஆரம்பிப்பதற்காக எல்லாம் எங்கள் மட்டத்திலே நடைபெற்றிருக்கின்றது என்பதை விருப்பத்தை கிழக்கு மாகாண செயலாளர் எங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். ஆகையால் அந்த பிரதியை நான் ஹேன்சார்ட் படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஆனால் அந்த கடிதம் மத்திய அரசாங்கத்தினுடைய செயலாளருக்கு வந்ததற்கு பின்னர் அது ஒரு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இன்னும் அந்த கிடப்பிலே கிடக்கின்றது. ஆகையால் கௌரவ பிரதம அமைச்சர் அவர்களிடம் நாங்கள் வேண்டுகின்ற ஒரு விடயம், தயவு செய்து அந்த கடிதத்தினுடைய விடயங்களை கருத்தில் கொண்டு எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற பின்தள்ளப்பட்டிருக்கின்ற மாணவர்களுடைய கல்வி செயற்பாடுகளையும் கருத்தில் கொண்டு, குறிப்பாக குச்சவெளி கோட்டத்திலே காணப்படுகின்ற அந்த கல்வி செயற்பாடுகளை கருத்தில் கொண்டு அந்த வலயத்தை உருவாக்குவதற்கான நடவடிக்கையை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே கேட்கின்றோம். அதே போன்றுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னது போன்று தம்பலகாம பிரதேசத்திலே இவ்வாறான மூன்று பாடசாலைகளும் மூன்று வலயங்களாக காணப்படுவது என்பது உண்மையிலே ஒரு இனவாத செயற்பாடாக பார்க்கப்படுகின்றது. ஆகையால் அதையும் நாங்கள் கருத்தில் கொண்டு தம்பலகாமத்துக்கான ஒரு தனி வலயத்தையும் உருவாக்குவதற்கான நடவடிக்கையை நாங்கள் எடுக்க வேண்டும். ஏனென்றால் இன்று எங்களுடைய சென்ற சென்ற அதாவது சென்ற அரசாங்கத்தினுடைய காலத்திலே மூதூர் வலயத்தில் காணப்படுகின்ற ஒரு சிங்கள மொழி பாடசாலையை இன்று கந்தளாய் வலயத்துடன் கொண்டு போய் இணைத்திருக்கின்றார்கள். ஆகையால் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாமல் ஒரு இன ரீதியான வேறுபாடாகத்தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம். ஆகையால் இவ்வாறான இன ரீதியான வேறுபாடுகள் கல்வியிலே இவ்வாறு இருக்குமாக இருந்தால் எவ்வாறு எங்களுடைய அந்த கல்வி கட்டுகின்ற அந்த மாணவ சமுத சமுதாயத்தை எவ்வாறு நாங்கள் மாற்றப் போகின்றோம் என்ற ஒரு அச்சம் இன்று எங்கள் மத்தியிலே காணப்படுகின்றது. ஆகையால் கௌரவ அமைச்சர் அவர்களிடம் நாங்கள் கேட்கின்ற விடயம், திருகோணமலை மாவட்டத்திலே காணப்படுகின்ற இந்த குச்சவெளி அதே போன்று தம்பலகாமத்துக்கான தனி வலயம் தொடர்பான விடயங்களிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்றுதான் இன்று எங்களுடைய கிண்ணியா கல்வி வலய அலுவலர் அதாவது அந்த ஜோனிலே இலங்கை கல்வி நிர்வாக சேவை உத்தியோகத்தர்களுடைய குறைபாடுகள் காணப்படுகின்றது. குறிப்பாக இங்கு இருபது உத்தியோகத்தர்கள் கடமை புரிய வேண்டிய இந்த காரியாலயத்திலே வெறும் மூன்று பேர் கடமையாற்றுகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. ஆகையால் இந்த மூணு பேர் கடமையாற்றுகின்ற காரணத்தினால் பல நிர்வாக சிக்கல்கள் அந்த இடத்திலே காணப்படுகின்றது. ஆகையால் இவற்றையும் கருத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய கிண்ணியா வலயம் கல்வி மட்டத்திலே சில குறைபாடுகள் கூடுதலாக கொண்ட ஒரு வலயமாக காணப்படுகின்றது. ஆகையால் கௌரவ அமைச்சர் அவர்கள் அதில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் இது சம்பந்தமாக நாங்கள் மூன்று மாதங்களுக்கு முன்னர் கிழக்கு மாகாண சபையினுடைய முதலமைச்சர் அவர்களை சந்தித்து இந்த விடயத்தை நாங்கள் தெளிவுபடுத்தின பொழுதும் இதுவரை நாங்கள் வழங்கிய கடிதத்துக்கு கூட இன்னும் விடை கிடைக்காத ஒரு நிலை காணப்படுகின்றது. ஆகையால் தயவு செய்து இந்த விடயத்தையும் கவனம் செலுத்தி அதற்கான தீர்வுகளையும் பெற்றுத்தர வேண்டும் என்பதை கௌரவ அமைச்சர் அவர்களிடம் நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். அதே போன்றுதான் அஹ், திருகோணமலை கல்வி வலயத்தில் கீழ் அஹ், இயங்கி வருகின்ற, நான் ஆரம்பத்திலே சொன்னது போன்று இந்த குச்சவெளி கோட்டம், அதே போன்று நிலாவளி, எரக்கண்டி, குச்சவெளி, புடவைக்கட்டு, புடவைக்கட்டு போன்ற பிரதேசங்களிலே இன்று கல்வி கேள்விக்குறியாகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙනවා.
ஏனென்றால் இன்று ஆசிரியர் சேவைகளிலே வருகின்ற ஆசிரியர்கள் அந்த பிரதேசங்களுக்கு நியமிக்கின்ற பொழுது அந்த பிரதேசத்தில் இருந்து உடனடியாக இடமாற்றம் பெற்று செல்லுகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. ஆகையால் எல்லா பாடசாலைகள், அங்கிருக்கின்ற தமிழ் பாடசாலைகள், முஸ்லிம் பாடசாலைகள், சிங்கள பாடசாலைகளாக நாங்கள் எடுத்துக்கொண்டாலும், குறிப்பாக எங்களுடைய பிரதேசத்திலே காணப்படுகின்ற கோமரங்கடவல, பதவி சிரிப்புற, மொரவ போன்ற பிரதேசங்களிலே காணப்படுகின்ற சிங்கள மொழி பாடசாலைகளில் கூட பல ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுகின்றது. ஆகையால் இந்த வெற்றிடத்துக்கான ஒரு தீர்வை வழங்க வேண்டுமாக இருந்தால் இம்முறை வழங்கப்பட இருக்கின்ற காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கான அந்த ஆசிரியர் நியமனங்களிலே சரியான ஒரு பகிர்வை எங்களுடைய மாவட்டத்துக்கு, எங்களுடைய மாகாணத்துக்கு வழங்க வேண்டிய ஒரு நிலை காணப்படுகின்றது. ஆகையால் கௌரவ அமைச்சர் அவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்ளுகின்ற விடயம், இந்த காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் அண்மையிலே வழங்க இருக்கின்ற இந்த ஆசிரியர்களை ஆசிரியர் பட்டியல்களிலே எங்களுடைய மாவட்டத்திலும் சரியான காடலிஸ்டை எடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் சிஸ்டம், அதாவது இந்த ஆசிரியர்கள் நியமனங்கள் வழங்குகின்ற பொழுது சொல்லுகின்ற விடயம்தான் சரியான கார்டு கிரியேஷன் செய்யப்படவில்லை, அல்லது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டினுடைய கார்டு கிரியேஷன்ஸின் அடிப்படையில் தான் நாங்கள் இப்பொழுது வழங்குகின்றோம் என்று ஒவ்வொரு வருடங்களும் சொல்லுகின்ற காரணத்தினால் எங்களுடைய பிரதேசங்களிலே வருகின்ற ஆசிரியர்கள் கூட இன்று வெளி மாவட்டங்களிலே போய் படிப்பிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகின்றோம். ஆகையால் இதிலும் விசேஷமான கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதை கௌரவ அமைச்சர் அவர்களிடம் கேட்டுக்கொள்வது போன்று, இன்று கல்வியிலே பெரும் சவாலாக வந்திருக்கின்றது தான் இந்த டியூஷன். இந்த டியூஷன், அதாவது இந்த தனியார் கல்வி என்பது ஒரு சவாலாக மாறி இருக்கின்றது. இந்த டியூஷனின் மூலமாக பிள்ளைகள் எவ்வாறான முறையிலே அவர்கள் நடத்தப்படுகின்றார்கள் என்பது
ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසానයි, අවසන් කරන්න.
சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமாக காணப்படுகின்றது. ஆகையால் இந்த தனியார் இந்த டியூஷன் விஷயங்களை ஒரு விசேட ஒரு திட்டத்தின் கீழே, ஒரு சிஸ்டத்தின் கீழே கொண்டு வந்து அதற்கான ஒரு வழிமுறையை நீங்கள் அமைக்க வேண்டும். ஏனென்றால் இன்று இரவு நேரங்களிலே கூட இன்று டியூஷன் டியூஷன் என்று பல மாணவர்கள் செல்லுகின்ற காரணத்தினால் இன்று வீடுகளிலே அவர்கள் தனிமையாக படிக்கின்ற கல்வி இன்று முடக்கப்படுகின்றது. ஆகையால் இந்த டியூஷன் என்ற விடயத்திலே கவனம் செலுத்தி ஒரு புதிய சிஸ்டத்தின் கீழ் செயற்படுவதற்கான ஒரு கல்வி கொள்கையை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே கூறி நிறைவு செய்து கொள்கிறேன்.